இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் எப்படி வந்து chicken liver fry pepper fry செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஸ்பே அந்த ஃபேனை வந்து ஹீட்டாக விட்டுட்டு நான் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக ஒலிவ் ஆயில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒலிவ் ஆயில் அண்ட் பட்டர் வந்து பட்டர் வந்து மெல்ட் ஆகிட்டுது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். கூடவே கொஞ்சம் பெருஞ்சீரகமும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இதில் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போது இதுக்கு வந்து தேவையான அளவு சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். கொஞ்சம் சால்ட்டை இப்போவே ஆட் பண்ணால் ஆனியன் வந்து ஈஸியாக வதங்கிடும். ஸோ ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ ஸோ இதை வந்து வதக்கி கொள்ளுவோம். இது கூட ரெண்டு பீஸ் பச்சை மிளகாய், ஒரு சிமால் பீஸ் ரம்பையில் வாசனைக்காக கருவேப்பிலை கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஆட் பண்ணி இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இது வெங்காயத்தை வந்து நாங்கள் அந்த பட்டர் சேர்த்து வதக்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் இப்படி செய்கிறேன். அடுத்தது வந்து நான் இது சின்னாக்களும் சாப்பிட்றதுக்கு செய்கிறபடியாக நான் இதுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணல. ஸோ நான் மல்லித்தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். அதே நேரம் இந்த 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 கவிச்சு வாசனை போகிறதுக்கு நான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து இந்த ஆனியன் வந்து கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. ஸோ நாங்கள் லிவர் வந்து ஆட் பண்ணிக்கொள்வோம். லிவர் வந்து தண்ணி விட்டுக்கு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அப்படி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். கூடவே மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஆட் பண்ணி இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மண் சாரி மல்லித்தூளுண்ட பச்சை வாசனை போகணும். அதே நேரம் இந்த லிவர் வந்து ஃபுல்லாக குக் ஆகணும். ஸோ நல்லா வந்து குக் ஆகிற வரைக்கும் இந்த பச்சை வாசனையெல்லாம் போகும் வரைக்கும் நல்லா வதக்கிக்கொள்ளுங்க. இந்த வேகாத பக்கங்களை பார்த்து திருப்பி திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட பொரிஞ்ச மாதிரி வரணும் இந்த லிவர். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு பெப்பர் போடுவோம். காரத்துக்கு நாங்கள் ஆட் பண்ண போகிறது பெப்பர் தான். அதை விட அந்த ரெண்டு சிமால் ரெண்டு பீஸ் பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணினா. ஸோ நான் பெப்பர் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க.
இது வந்து சிக்கன் லிவர் பெப்பர் ஃப்ரைன்னு தான் மோஸ்ட்லி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாசனைக்காகவும் சுவைக்காகவும் கடைசியாக கருவேப்பிலை ஒரு ஒரு கை ஒரு தண்டு கை கருவேப்பிலை எடுத்து ரெண்டாக பிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஆட் பண்ணி கொள்ளுவோம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்மி நான் சொல்கிற ப செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு நாள்லேயே எல்லாருமே சாப்பிட்ருவீங்களா இருந்தால் இதுக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டு, அதாவது முதல் பால் இருக்குத்தானே அதை, இல்லை நீங்கள் பவுடர் பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா ப கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு க்ரீமி பதத்துக்கு அதை கரைச்சிட்டு இதுக்கு கொஞ்சம் விட்டுட்டு செய்து பாருங்கள். சும்மா சுவை வந்து அப்படி இருக்கும். இது வந்து நான் அவங்க வந்து வச்சு சாப்பிட்றபடியாக நான் தேங்காய் பால் ஆட் பண்ணல. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கூட ஆட் பண்ணி சாப்பிட செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சுவையை தரும். நான் வந்து இதை வச்சு சாப்பிட்றபடியாக நான் அந்த க்ரீமோ ஒரு தேங்காய் பாலோ ஆட் பண்ணல. ஜஸ்ட் பட்டர் ஆட் பண்ணி ஃப்ரை மட்டும் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட chicken லி liver pepper fry ready. சுட சுட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நல்ல ரிச் ப்ரோட்டீன், ஃபேட் எல்லாம் இருக்குது. ஸோ வெயிட் குறைவாக இருக்கிற சின்னாக்களுக்கு இது கொடுக்குறது ரொம்ப நல்லது. சின்னாக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஐ மீன் சாரி ஒரு கிழமைக்கு ஐம்பது கிராம் வரைக்கும் இதை எடுத்துக்கொள்ளலாம். அது அவங்க வெயிட்டை பொறுத்து அது கூடி குறையும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஓகே, நாங்கள் வந்து இப்போ வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட எங்கண்ட chicken liver pepper fry ready ஆயிட்டு. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியாயி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். Okay, thank you for your வாட்சிங். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.